ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் மரியாள் பிரவீன். இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆடு குட்டி போட போகுதான் ஃப்ரெண்ட்ஸ். அதை தான் இன்றைக்கி வந்து வீடியோ எடுக்க போகிறேன். எங்கள் வீட்டில் கிடையாது, பக்கத்து வீட்டில். ஸோ அவங்க வீட்டில் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த பாட்டி வந்து கூப்பிட்டாங்க. ஏம்மா கொஞ்சம் வாமா அப்படின்னு கூப்பிட்றாங்க. சரி, நம்ம இதுக்கு முன்னாடியும் பார்த்தீங்கன்னா ஆடு வந்து குட்டி போட்டப்போ நான் போய் நின்று அதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணேன். ஸோ இப்போவும் அதே மாதிரி தான் கூப்பிட்ருக்காங்க. போய் பார்க்கலாம் எத்தனை குட்டி போடுது அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு அந்த வீடியோ இதில் உங்களுக்கு காட்டுறேன். ஆனால் குட்டி போடுறதை எடுக்க முடியுமான்னு கேட்டால் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். என்னால் அதை முடிஞ்ச அளவு நான் எடுக்கிறேன். எந்த அளவுக்கு எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு எடுத்து உங்களுக்கு காட்டுறேன். வாங்க ஆடு குட்டி போடுறத போய் பார்க்கலாமா? எப்படி அடுத்த ஒன்று போடணும்னு நினைக்கிறேன். ஆனால் ரெண்டு ஆடு குட்டி போட்டு. ஏன் ஏன் எதுக்குல? ஆட்டுக்குட்டி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குதுல்ல. ரெண்டும் பிளாக் கலரில். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பிளாக் கலர், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஒயிட் கலர் கலந்துருந்துச்சு. சூப்பராக இருக்குது. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் எங்கள் வீட்டில் ஆடு மாடு பன்னி இதெல்லாம் வளர்க்கும்போது அதுக்குள்ள பிடிச்சி பிடிச்சி வச்சு விளாடுவேன். இப்போ அதை பார்த்தோன்னே எனக்கு பிடிச்சி வச்சு விளாடணும்னு தோணுச்சு. இருந்தாலும் ஒரு சின்ன குட்டியாக இருக்குதே, நம்மளும் பெரிய அளவு வளர்ந்துட்டோம், இனி அதை பிடிச்சி வச்சு விளாண்டோம்னா பச்சை பிள்ளை மாதிரி விளாட்ற அப்படின்னு சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி அதை அப்படியே விட்டுட்டு அதை நீட்டாக தாயிட்ட விட்டாச்சு. ஸோ அது நல்லா இருக்கட்டும் அப்படியே சொல்லிவிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த வீடியோ பற்றி என்ஜாய் பண்ணீங்களா? ஆடு எப்படி குட்டி போட்டிருக்கு, சூப்பராக இருக்குதுல்ல. உங்களுக்கும் இந்த மாதிரி ஆடை பிடிச்சி விளாட்ற ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட்லாம் சொல்லுங்கள். Okay, tata, bye bye.